ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் Dora World. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தினமும் ஒரே மாதிரி வீடியோ போடுறதுனால இன்றைக்கி கொஞ்சம் சிறுகதை சொல்லலான்னு இருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஸோ ஆரம்பிக்கலாமா? ஒரு ஊரில் வந்து ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு நண்பர் வந்து மண்பானை செய்கிறவராகவும் இன்னொரு நண்பர் வந்து சலவை தொழிலாளியாகவும் இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனி டைம் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரே இடத்துல தான் வேலை பார்த்தாங்க. ஒரே அரசர்கிட்ட வந்து அவங்க வேலை பார்க்குறாங்க. ஸோ அவர்கிட்டயும் போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மாட்டி விடுறது அந்த மாதிரி வேலையை தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, மண்பானை செய்கிறவர் எப்படியாவது சலவை தொழிலாளரை வந்து மாட்டி விடணும் அப்படின்னு நினச்சார். உடனே அவங்க வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய யானை இருக்கும். ஸோ உடனே மண்பானை செய்கிறவர் வந்து அந்த ராஜா கிட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி யானை வந்து கருப்பாக இருக்குது, அந்த சலவை தொழிலாளியை வந்து நல்லா அதை வெள்ளையாக்கி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு ராஜா கிட்ட சொன்னோன்னே ராஜாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சலவை தொழிலாளிகிட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி யானை வந்து கருப்பாக இருக்காம், ஸோ அதை எப்படியாவது வெள்ளையாக மாற்றி கொடு அப்படின்னு அவர் ஆர்டர் போடுறாரு. ஆர்டர் போட்ட உடனே அந்த சலவை தொழிலாளர் வந்து யோசிக்கிறார், ஐயையோ இது எப்படிடா தப்பிக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது உடனே அவர் வந்து மண்பானை செய்கிற வந்து மாட்டி விடுறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி நான் யானையை வந்து வெள்ளையாக்குறேன், பட் யானையை வந்து சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சாதான் வெள்ளையாகும். ஸோ அதுக்கு வந்து யானை உள்ளே போகிற அளவுக்கு ஒரு பெரிய பானையை வந்து இந்த மண்பானை செய்கிறவரை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே மண்பானை செய்கிறவரை வந்து கூப்பிட்டு அரசர் சொல்கிறாரு, இந்த மாதிரி யானை உள்ளே போகிற அளவுக்கு ஒரு பெரிய பானையை செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னோன்னே மண்பானை செய்கிறவர் வந்து ரொம்ப பயப்படுறார். ஐயையோ இப்படி ஆயிடுச்சே, நம்ம அவனை மாட்டி விடணும்னு நினச்சோம், லாஸ்ட்டில் நம்மளே மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு நினச்சோன்னே சரி இனிமே இவங்க வந்து ஒரு பாடம் கற்றுக்கிட்டாங்க. ரெண்டு நண்பர்களுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டதுனால தான் ரெண்டு பேருமே மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அரசர்கிட்ட வந்து வேறு ஏதோ காரணத்தை சொல்லிவிட்டு ரெண்டு பேருமே அந்த இடத்த விட்டு வெளில வந்துட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் திரும்பவும் நண்பர்களாகவும் ஆயிட்டாங்க. அப்போ இவங்க ஒரு பாடம் கற்றுக்கிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்கிறதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட என்ன குறை இருக்கோ அதை நம்ம எப்படியாவது தீர்த்துக்க பார்க்கணும். ஸோ குறை சொல்கிறத வந்து நிறுத்திக்கணும் அப்படின்னு ரெண்டு நண்பர்களுமே நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க திரும்பவுமே அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணாங்க. ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஸோ இந்த பாடத்தை வந்து நம்ம வாழ்க்கையிலையுமே நம்ம இதை வந்து பயன்படுத்தணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு தமிழும் நானும் டோரா.